Hi friends, welcome to RaYaRa Vlog. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம இன்னைக்கு குக்கிங் vlogல mutton எலும்பு ரசம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம்.
அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே நான் ரெடியாக வச்சுருக்கேன். இது கொஞ்சம் லாங் ப்ராசஸ் தான். ஆஸ் it is நம்ம கறி குழம்பு எப்படி பண்ணுறோமோ அதே மாதிரி தான். இதுக்கு வந்து கொஞ்சம் தண்ணியாக வைக்க வேண்டியிருக்கும். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு நான் வந்து வெங்காயம் வெட்டியிருக்கேன். 2 பெரிய வெங்காயம் எடுத்து வெட்டியிருக்கேன். 2 தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இது வந்து கறி கொஞ்சம் எலும்பாக இருக்கிற மாதிரி வாங்கிக்கோங்க. அப்போ தான் எலும்பு ரசத்துக்கு நல்லாயிருக்கும். எனக்கு வந்து உருளைக்கிழங்கு போட்டால் பிடிக்கும். சில பேர் உருளைக்கிழங்கு போடாமல் கூட வைப்பாங்க, அது உங்கள் ஆப்ஷனல் தான். தேங்காய், வெங்காயம், சின்ன வெங்காயம் அரைக்கிறதுக்கு எடுத்திருக்கேன். இது வந்து ஹோல் ஸ்பைஸ் எடுத்திருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் அந்த குக்கரில் வந்து எலும்பை நான் வேக எடுத்துக்க போகிறேன். இது கூட நான் வந்து பச்சை மிளகா கீரி போட்டிருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து வெங்காயம், சின்ன வெங்காயம் போதும், அவ்வளோ போட்டால். மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். உப்பு கொஞ்சோண்டு போட்டுக்கோங்க, ஏன்னா குழம்புல நம்ம போடுவோம். நான் இது முங்குற அளவுக்கு நான் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேன். இது வந்து 3 to 4 whistles வந்தால் போதும். நம்ம ஃபஸ்ட்டு வந்து அரைக்க வேண்டிய திங்ஸ் நம்ம அரைச்சிக்கலாம். அதுக்கு வந்து நான் சின்ன வெங்காயம் இவ்வளோ எடுத்திருக்கேன், 10 to 15 இருக்கும். அது கூடவே நான் தேங்காய், சீரகம், சோம்பு, மிளகு வந்து உங்களுக்கு ஆப்ஷனல் தான். நீங்கள் வேணுன்னா இதிலே ஆட் பண்ணி அரைச்சிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் மிளகுத்தூள் கூட இந்த ரசம் போடும்போது போட்டுக்கலாம். இவ்வளோ தான் நம்ம அரைக்க வேண்டிய திங்ஸு. இப்போ நான் வந்து தாளிக்கிறதுக்கு வந்து இந்த மாதிரி பேன் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். கடுகு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். கருவேப்பிலை, நான் ஹோல் ஸ்பைஸ் எடுத்திருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கிறேன். கறி குழம்பு வந்து லாஸ்ட்டாக தாளிக்கிறவங்களும் இருப்பாங்க. நான் முதலே தாளிச்சிடுவேன், அதனால நான் தாளிச்சிடுறேன். உங்களுக்கு எது விருப்பமோ நீங்கள் அதுபடி செய்யுங்க. இப்போ நான் வந்து எல்லாம் பொரிஞ்சிருச்சு. நான் 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தேன்னு சொன்னேன் இல்லையா, அதை தான் நான் ஆட் பண்ணுறேன். இது நல்லா வதங்கட்டும். இப்போ நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணுறேன். இது போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதில் வந்து நான் 2 தக்காளி ஆட் பண்ணுறேன். தக்காளியும் வெங்காயம் நல்லா ஒன்று சேர வதங்கட்டும். இப்போ வந்து வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா போட்டதெல்லாம் ஒன்று சேர வதங்கி வந்துருச்சு. நம்ம இப்போ இந்த ஸ்டேஜில் நான் வந்து கறி மிளகாத்தூள் ஆட் பண்ணுறேன். இது வீட்டிலே அரைச்சது தான். நான் இந்த மசாலா தவிர வேறு எதுவும் ஆட் பண்ண மாட்டேன். உங்கள் தேவைக்கு நீங்கள் போட்டுக்கோங்க. நான் இதை போட்டு நல்லா கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த அடி பிடிக்கக்கூடாது கீழே.
இப்போ நான் வந்து அரைச்ச விழுதாக போடுறேன். அரைச்ச விழுது வந்து நல்லா பேஸ்ட்டாக அரைக்கணும்னு இல்லை, இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி வச்சுருந்தா கூட போதும். அப்போ தான் எலும்பு ரசத்துக்கு கரெக்டாக இருக்கும். கறி குழம்பு வச்சிங்கன்னா நல்லா பேஸ்ட்டாக அரைக்க வேண்டியிருக்கும். நான் லைட்டாக தான் தண்ணி ஊற்றிருக்கேன். ஏன்னா இப்போ நம்ம கறி தண்ணி இருக்கோம் இல்லையா, அதே நம்ம ஊற்றிக்கலாம். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். அந்த கறி தண்ணியெல்லாம் வேஸ்ட் பண்ணாதீங்க. இதுலேயே நான் தேவையான உப்பை நான் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நான் வந்து இதில் கறி தண்ணி ஆட் பண்ணுறேன். கறி தண்ணி ஆட் பண்ணி விட்டு நான் கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த அளவு தண்ணியாக தான் இருக்கணும். இப்போ வந்து எலும்பு ரசம் நல்லா கொதி வந்துருச்சு. நான் இந்த ஸ்டேஜில் இந்த தோல் உரிச்ச உருளைக்கிழங்க நான் இதில் ஆட் பண்ணுறேன். கூடவே நான் கறியும் சேர்ந்து ஆட் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான், ஆட் பண்ணியாச்சு. இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு காரம் பத்தலை இல்லை உப்பு பத்தலை அப்படின்னா நீங்கள் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இது ரொம்ப நேரம் வேகணும்னு அவசியம் இல்லை, ஆல்ரெடி நம்ம வேக வச்சு எடுத்துட்டோம். லாஸ்ட்டாக நான் கொத்தமல்லி கட் பண்ணி போடுறேன். இதுக்கு சைட் டிஷ்ஷாக வந்து எக் ஆம்லேட் வச்சு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். இல்லை எக் ஆம்லேட் பிடிக்காது அப்படின்னா இது கூட நம்ம வந்து ஈரல் தொக்கு அந்த மாதிரி பண்ணி கூட சாப்பிட்லாம். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் டச் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ரெசிபீஸ் உங்கள் நோட்டிஃபிகேஷன்ஸில் வரும். இது எல்லோரும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். நம்ம இந்த ஸ்டேஜில் இதை ஆஃப் பண்ணிடலாம். இதுக்கு மேலே விட்டோன்னா ரொம்ப திக்கன் ஆகிட்டே வரும். ஸோ இதை ஆஃப் பண்ணிட்டோம். நம்ம பிளேட்டிங் இன்னும் கொஞ்ச நேரத்தில் பார்க்கலாம்.
இதுதான் இதோட ஃபைனல் அவுட்புட். எலும்பு ரசம் எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்களா? உங்களுக்கு தேவைப்பட்டால் இதில் நீங்கள் தண்ணி எக்ஸ்ட்ராவாக நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இதை எல்லோரும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணுங்கள். Tata, bye friends.